எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. இப்படி ஒரு பாட்டு நாமெல்லாம் கேள்விப்பட்டோம். அன்னையோ தந்தையோ இல்லாதவங்களை வளர்ப்பது யாரோட கடமை? அன்னை நல்லா வளர்க்கணும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றாங்க. அது யாருடைய கடமை? அந்த மாதிரியான குழந்தைகளை, அன்னை இல்லாதவங்க அல்லது தந்தை இல்லாதவங்க இல்லை ரெண்டு பேர் இல்லாதவங்க, அப்பேற்பட்ட ஒரு கடமை உணர்வோட இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான குழந்தைகளை தேர்ந்தெடுத்து வளர்க்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட துவக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை தான் நம்முடைய பாரதியார் குருகுலம் அறக்கட்டளை. நம்முடைய திருச்சி சீராத்தோப்புலையும் திருப்பூரில் கொடுவாய் அருகாமையில் வஞ்சிபாளையம் பகுதியிலையும் இந்த குருகுலமானது செயல்பட்டு கொண்டிருக்கு. குழந்தைகள் நல்லபடியாக வளரணும், சமுதாய அக்கறையோடு இருக்கணும், தேசபக்தியோடு இருக்கணும், படிப்பிலையும் சிறந்து விளங்கணும். அதனால் வெறும் அகாடமிக்கல் என்று சொல்லக்கூடிய கல்வி மட்டும் முக்கியம் அப்படின்னு நினைக்காம கல்வியோட சேர்ந்த இந்த நல்லொழுக்கம், பண்புகள் இதெல்லாம் வர வேண்டும் என்பதற்கான ஒரு வடிவமைப்போட இந்த பாரதியார் குருகுலமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. தினசரி நிகழ்ச்சி நிரல் அந்த மாதிரி தான் இருக்கும். காலையில் அதிகாலை துயிலெழல், வழிபாடு, கொஞ்சம் பயிற்சிகள், யோகா, இது மாதிரியான விஷயங்கள். அதன் பிறகு நம்முடைய மாலை நேரத்தில் விசேஷமான வழிபாடுகள், இப்படி தொடர்ச்சியாக அந்த குழந்தைகள் வந்து பண்போடு இருப்பதற்கான விஷயங்கள். பள்ளிகளெல்லாம் பள்ளிக்கல்வி முழுக்க அரசாங்க பள்ளியில், அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளியில் நாம் வந்து அவங்களுக்கான கல்வியை நம்ம வழங்கி கொண்டிருக்கின்றோம். இது வந்து பல பேரினுடைய உதவியின் மூலமாக, பல பேரினுடைய தோள் கொடுத்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஊக்கமும் ஆக்கமும் சேர்ந்து தான் இந்த பணி செய்ய முடியும். இந்த தீபாவளி திருநாள் நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன சொன்னா, இந்த பணியில தோள் கொடுத்து உதவுங்கள். இந்த குழந்தைகளை சிறந்தவர்களாக ஆக்குவோம், மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு அவர்களை கொண்டு செல்லுவோம். சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக அவர்கள் மாற்றுறதுக்கான அத்தனை பணிகளை நாமும் சேர்ந்து செய்வோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
நம்ம பாரதியார் குருகுலம் இல்லை, இது வந்து உங்களுடைய பாரதியார் குருகுலம். இது ரொம்ப வருஷமாக நம்மளோட இந்த உங்கள் பாரதியார் குருகுலமானது நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி நான் சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட 70 குழந்தைங்களுக்கு மேலே இங்கே நம்ம படிக்கிறாங்க. நம்ம குருகுலத்திலிருந்து, அதாவது உங்களுடைய குருகுலத்திலிருந்து எவ்வளோ குழந்தைங்க நல்லபடியாக படித்து இன்னைக்கு வேலைக்கு போய் நம்ம கூடவே சேர்ந்து இங்கே இருக்கிற குழந்தைங்களோட இங்கே இருக்கிற குழந்தைங்களை பார்த்துக்கிட்டும் இங்கே இருக்காங்க. இங்கே எந்த மாதிரி குழந்தைங்கள நம்ம சேர்த்துக்கிறோம்? அப்பாவோ அம்மாவோ இல்லாத குழந்தைங்க, தாயோ தந்தையோ இல்லை ஒருத்தர் இல்லாத குழந்தைங்கள நம்ம சேர்த்து அவங்கள வந்து அன்போட அரவணைச்சு அந்த குழந்தைங்களுக்கு கல்வி அறிவோட வாழ்க்கை கல்வி. அப்போ வாழ்க்கை கல்வினா என்ன மாதிரிலாம் அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுல இருந்து, ஒரு பேன் சீவுறதுல இருந்து, அவங்க ட்ரெஸ்ஸை எப்படி வச்சுக்கணும், மற்றவங்க கிட்ட எப்படி ஒரு நம்ம மரியாதையாக இருக்கணும், நம்மளுடைய தர்மப்படி மற்றவங்களுக்கு எந்த மாதிரி உதவிகள் நம்ம செய்யணும் அப்படின்னு ஒன்று ஒன்றையும் சின்ன சின்ன விஷயங்களை கூட மிக அழகாக அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்து அந்த குழந்தைங்கள நம்ம பார்த்துக்கிறோம். இந்த குழந்தைங்களுக்கு துணியிலிருந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் சேர்த்துறதுலேருந்து அந்த குழந்தைங்களுக்கு, ஒரு குழந்தைங்களுக்கு ஆதார் இல்லை, அவங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து மிக அழகாக அவங்கள வந்து மிக உயர்ந்த நிலைக்கு நம்ம உருவாக்குறதுக்கான அந்த முயற்சியை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதுக்கான மிகப்பெரிய பேருதவியை நீங்கள் தான் எங்களுக்கு பண்ணிகிட்ருக்கீங்க. திரும்பியும் உங்களுக்கு ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி நம்ம உதவிகள் செய்யலாம்? துணி எடுத்து கொடுக்கலாம், ஸ்டேஷ்னரி ஐட்டம் எந்த மாதிரியெல்லாம் செய்யலாம்னா புக்கு, நோட்டு, பேனா, pencil, rubber, school bag, school uniform, தினசரி நம்ம போட்டுக்கிறதுக்கான உடைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து அந்த மாதிரி உதவிகள் எங்களுக்கு செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இல்ல விசேஷங்களை, உங்களோட குழந்தைங்களோட பிறந்த நாள், உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், நம்ம பெரியவங்களுக்கு சாமி கும்பிடுவோம், நினைவு தினம், அந்த மாதிரி விஷயங்களை எங்களோட சேர்ந்து கொண்டாடி குழந்தைங்களோட நீங்கள் என்ன பண்ணலாம், கொண்டாடி மகிழ்ந்து போகலாம். இது மட்டும் இல்லாமல் திருவிழாக்கள் வரும் இல்லையா, அந்த மாதிரி பொங்கல், தீபாவளி விசேஷ நாட்களில் நீங்கள் எங்களோட சேர்ந்து கொண்டாடலாம். மளிகை பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம். மாதத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் மட்டும், தேங்காய் மட்டும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோங்க, வெங்காயம் மட்டும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோங்க, இல்லை மாதத்தில் நாங்கள் குளிக்கிறக்கான சோப்பு மட்டும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், அப்படி ஏதாவது ஒன்று கூட நீங்கள் எடுத்து எங்களுக்கு உதவிகள் செய்யலாம். அது போக விளையாட்டு பொருட்கள், நம்ம வீட்டில் குழந்தைங்க எப்படிலாம் விளையாடுவாங்க, அப்போ அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது விளையாட்டு பொருட்கள், அதாவது cricket bat, carrom, chess, ball, cricket ball, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு முடிஞ்ச, அதாவது குழந்தைங்களுக்கு தான் செய்யணும்னு சில பேர் விரும்புவீங்க, அப்போ அந்த விளையாட்டு பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுத்து கூட உதவிகள் செய்யலாம். அவங்களுக்கு நம்மளுடைய பாரம்பரியமான விளையாட்டுகள் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். தனித்திறனை அவங்க வளர்க்குறக்காக கம்ப்யூட்டர், டைப்பிங், அப்புறம் அது போக மீடியாவில் எந்த மாதிரிலாம் டிசைன் எல்லாம் எப்படிலாம் பண்ணி குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, டைலரிங்கு, எம்ப்ராய்டரிங்கு, சின்ன சின்ன பட்டன் கூட அவங்க எப்படி வச்சுக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். சமுதாயத்தில் ஒரு தனி மனிதனாக இருந்தால் அவங்க சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கையை நம்ம வளர்த்து இந்த பாரதியார் குருகுலமானது சமுதாயத்தில் மிக ஒரு நல்ல குடிமகனாக வளர்க்குறக்கான உதவிகளை செஞ்சிட்ருக்கோம்.
இதோட சேர்த்து நீங்களும் எங்களுக்கு தோள் கொடுத்து அன்போட அரவணைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அன்போடு கேட்டுக்கிறோம். தீபாவளிக்காக நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் உதவி செய்யலாம்னா, துணி எடுத்து கொடுக்கலாம். அந்த துணிக்கான ஸ்டிச்சிங் சார்ஜ் ஃபுல்லாக நிறைய நம்ம கொடுக்க முடியாது. ஒரு மாணவனுக்கான ஒரு ஸ்டிச்சிங் சார்ஜு, தையல் கூலியை நம்ம கொடுக்கலாம். துணி எடுப்போம். பலகாரம் செய்வதற்கான ஏதாவது பொருட்கள் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் செஞ்சு கூட எடுத்து கொண்டு வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமானது பட்டாசு. அந்த பட்டாசை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சமாக, நான் நிறைய வாங்கி கொடுக்க முடியாதுங்க, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொண்டு வந்து கொடுக்கலாம். இல்லை நான் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறேங்க, நீங்கள் இதை வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு அந்த பட்டாசு நீங்கள் யோசிங்க, இன்னும் நம்ம தீபாவளிக்கு என்னெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்களுக்கு வந்து நீங்கள் செய்யணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம். நீங்கள் நேரில் வந்து எங்களை பார்க்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்குறோம். நம்ம வீட்டு தீபாவளி, உங்களுடைய குழந்தைங்களுடைய தீபாவளியை இன்னும் சிறப்பாக நீங்கள் ஆக்கணும். அந்த குழந்தைங்க மகிழ்ச்சியோடு இருக்கணும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சின்ன சின்ன உதவிகள் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை எங்களுக்கு கொடுக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு, அதாவது உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை எங்களுக்கு செய்யுங்க. தீபாவளி அன்னைக்கு நேரில் வாங்க, அன்போடு நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். அனைவருக்கும் எங்களுடைய இனிய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி திருநாளை எங்களோடு.